பாஜக அரசியல் மதவெறியை தூண்டுவதில் கவனம் செலுத்துவதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் குற்றம் சாட்டியுள்ளார். அசாம் மாநில காங்கிரஸ் மூத்த தலைவர் பூபேன் போரா அக்கட்சியிலிருந்து விலகியது குறித்து அம்மாநில பாஜக முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா கருத்து தெரிவித்துள்ளார். காங்கிரசின் கடைசி அங்கீகரிக்கப்பட்ட இந்து தலைவராக இருந்தவர் பூபன் போரா என்றும் அவரது விலகல் இந்து சமூகத்தில் இருந்து காங்கிரஸ் பிரிந்து சென்றதை போன்றது என்றும் சர்மா குறிப்பிட்டுள்ளார். இதை தனது எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிட்டுள்ள விஜய் வசந்த் எம்பி, சாலை, உள்கட்டமைப்பு, கல்வி, நீர் பாதுகாப்பு மேம்பாடு மற்றும் பொதுநலன் குறித்து கவனம் செலுத்துவதை விட அசாம் பாஜக அரசு மதவெறியை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துவதாக கூறியுள்ளார். இதுபோன்ற பிளவுபடுத்தும் போக்கு காங்கிரஸ் கட்சிக்குள் கிடையாது என்பதால் தாம் நிம்மதியடைவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மதம், பாலினம் அல்லது சமூக அடையாளத்தை பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளுக்கு உத்தரவாதம் அளிக்கும் வகையிலும் அரசியலமைப்பு ஒழுக்கத்தை உள்ளடக்கிய தேசத்தை வடிவமைப்பதில்தான் தங்கள் கவனம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.